தாமரைப்பாக்கம் அருகே மின் வாரிய அலுவலகத்தில் மின்மாற்றியில் பயங்கர தீ விபத்து. கொழுந்துவிட்டு எரியும் தீயை அணைக்க தீயணைப்பு வீரர்கள் போராட்டம். திருவள்ளூர் மாவட்டம் தாமரைப்பாக்கம் அருகே வாணியன்சத்திரம் பகுதியில் தமிழ்நாடு மின் வாரியத்தின் துணை மின் நிலையம் இயங்கி வருகின்றது. இங்கிருந்து சுற்றுவட்டார பகுதிகளுக்கு மின் விநியோகம் செய்யப்பட்டு வருகின்றது. இங்கு திடீரென மின்மாற்றியில் தீ விபத்து ஏற்பட்டு கொழுந்துவிட்டு எரிந்து வருகின்றது. செங்குன்றம், மணலி, மாதவரம் என மூன்று தீயணைப்பு நிலையங்களில் இருந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் தண்ணீரையும் ரசாயன நுரையையும் பீச்சி அடித்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். தொடர்ந்து மின்மாற்றியில் பற்றிய தீ அருகில் உள்ள மின் சாதனங்களுக்கு பரவாத வகையில் பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் தீயணைப்பு வீரர்கள் மேற்கொண்டு வருகின்றனர். துணை மின் நிலையத்தில் ஏற்பட்டுள்ள தீ விபத்து காரணமாக அப்பகுதியில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு இப்பகுதியில் பரபரப்பு நிலவி வருகின்றது.